பண்டிகை என்றாலே ராம்ராஜ் நிரந்தரம். Ramraj dhoti shirts kurta festival celebration wear.
வணக்கம். சக்கான்ன்றது வந்து மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பூனே இருக்குல்ல, இந்த பூனே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகரம் தான் இந்த சக்கான். நம்ம இப்போ இருக்கிறது வந்து மஹிந்திராவுடைய பிளான்ட் BE.06 and XUV 9e ரெண்டுமே இங்கே தயாரிக்கப்படுது. நம்ம சென்னையில் வந்து இது எப்படி உருவாக்கப்பட்டதுன்னு பார்த்தோம். இதை எப்படி நாளைக்கு உருவாக்குறாங்கன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன லிட்டில் என்ன சொல்றதுன்னா ஒரு ரீகேப் மாதிரி இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மஹிந்திரா ரீசர்ச் வேலியில் என்னென்னலாம் பார்த்தோமோ அதெல்லாம் வந்து ஒரு ஆர்டரில் இங்கே அழகாக வந்து இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்க. NVH அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஆக்சுவலாக பலவிதமான சத்தங்கள் காருக்குள்ளே வரும். இப்போ இன்ஜின் நாய்ஸ் எல்லாம் எப்படி உள்ளே வரக்கூடாது, அதை எப்படி கட்டுப்படுத்துறதுன்றதை நம்ம அங்கே பார்த்தோம். இங்கே டயர் நாய்ஸ் எப்படி வரக்கூடாது, அதை எப்படி கட்டுப்படுத்துறதுன்றதை நம்ம இங்கே பார்க்குறாங்க, இங்கே காட்டியிருக்காங்க. ஆக்சுவலாக பொதுவாக இந்த இடத்துல வந்து ஒரு ஃபேர்ம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஃபேர்ம் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த டயர்லேருந்து வரக்கூடிய சத்தங்களை அது உள்வாங்கிக்குது. ஸோ அதனால் டயர்லேருந்து வரக்கூடிய சத்தம் கேபினுக்குள்ளே வராமல் கட்டுப்படுத்தப்படுது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உங்களை கவனப்படுத்திருக்கிறத பார்க்கலாம். இந்த இடத்துல ஆக்சுவலாக வந்து இது ஒரு டிசைன் எலிமெண்ட் மட்டும் கிடையாது, ஒரு ஏரோடைனமிக்ஸ். இது கோஎஃபிஷியன்ட் ஆஃப் டிராக்ன்றாங்கல்ல, இதை கூடுமான வரையில் வந்து இந்த எதிர்காற்றை ஆக்சுவலாக வரக்கூடிய காற்று வந்து தன்னோட வேகத்தை கட்டுப்படுத்தாமல் வந்து அப்படியே போயிடுறதுக்கு இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாம் இவங்க வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அடுத்து இங்கே டயர் அப்படின்னு நான் பார்த்தோம்னா இது ஆக்சுவலாக வந்து திருப்பங்களி வேகமாக போய் திரும்பும் போதெல்லாம் கூட இது ரொம்ப நிலைத்தன்மையோடு போகணுன்றதுனால இந்த பகுதியை வந்து ரொம்ப அகலமாகும். அதே சமயத்தில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து பள்ளம் பள்ளமாக இங்கே இருக்குல்ல, இதெல்லாம் வந்து க்ரூஸ். இது ஏன் இந்த அளவுக்கு க்ரூஸ் விட்டுருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஈவன் மழைக்காலங்களில் இல்லை வெட்டான ஒரு ஈரப்பதம் உள்ள ஒரு சாலைகளில் போகும்போது ஆக்சுவலாக வந்து கார் வந்து கிரிப்பாக இருக்கணுன்றதுக்காகவே வந்து இந்த இடத்துல இந்த டயரோட நடுப்பகுதிகளில் நிறைய க்ரூஸ் எடுத்திருக்கிறது நம்ம இங்கே பார்க்க முடியுது. ரூஃப் இருக்குல்ல, அது ஆக்சுவலாக ஒரு இன்ஃபினிட்டி லைட்டிங் அப்படின்னு ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஸோ பல வண்ண ஜாலங்கள், நம்ம என்ன பாட்டு போடுறோமோ அந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் இந்த கூரையில் இருக்கக்கூடிய அந்த விளக்குகள் இருக்குல்ல, அதில் வண்ண ஜாலங்கள் காட்டியதை பார்த்தோம். அது எப்படி வந்து ஆக்சுவலாக கூரையில் இருக்கக்கூடிய அந்த கிளாஸில் இவ்வளோ வந்து ஒரு வண்ண ஜாலங்கள் நடக்குது, எப்படி வந்து இந்த நடனம் நடக்குது அப்படின்னு நான் பார்த்தோம் இல்லையா, அதற்கு அதுதான் இப்படி தான் அது நடக்குது. இந்த ரூஃபில் நான் பல பேட்டர்ன் இருக்குது, இது பல வண்ணங்கள்ல ஒளிரும். இந்த ஆக்சுவலாக இந்த ஷீட்டில் 4 பகுதிகள் இருக்குது. முதல்ல இருக்க பகுதி வந்து அவுட்டர் கிளாஸ் இது. அதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து ஒரு பாலிவினைல் ஷீட் தான் அங்கே இருக்கிறது. ஸோ மூன்றாவது இருக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டர்ன்ஸ். அந்த பேட்டர்ன்ஸும் ஒரு பாலிவினைல் ஷீட்டில் தான் இருக்குது. அப்புறம் எல்லாத்துக்கும் அடியில் இருக்கிறது வந்து ஒரு இன்னர் கிளாஸ். நாம அங்கே படத்தில் பார்த்த மாதிரி இது வந்து அவுட்டர் கிளாஸ், இது இங்கே இருக்கக்கூடியது வந்து இன்னர் கிளாஸ். இங்கே இருக்கிற ரெண்டுமே என்ன பாலிவினைல் ஷீட்ஸ். இது ரெண்டுமே இந்த பாலிவினைல் ஷீட்டில் இங்கே பேட்டர்ன்ஸ் இருக்கிறது பார்க்குறோம். இந்த 4 விஷயங்களே ஒன்றா அவங்க வந்து பேக் பண்ணியிருக்காங்க. அந்த ஒன்றா பேக் பண்ணப்பட்டது தான் அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிளாஸ் இது. அதாவது இந்த வண்ண ஜாலங்கள் காட்டுறது ஒரு புறம் இருந்தால், இன்னொரு புறம் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக ஒரு காரினுடைய உட்புறம், அதாவது இந்த காரோட உட்புறத்தில் இருக்கக்கூடிய இருக்கைகளாக இருக்கலாம், இல்லை டேஷ்போர்டாக இருக்கலாம், இல்லை சின்ன சின்ன திருகுகளாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு பீரியட் ஆஃப் டைம் வந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, ஒரு இன்ஃப்ராரெட் ரேஸோ இல்லை அல்ட்ராவயலட் ரேஸோ அதில் பட பட அதெல்லாம் வந்து ஆக்சுவலாக வந்து பல்ல காட்ட ஆரம்பிச்சிடும்.
அப்படி இருக்கக்கூடாதுன்னா இந்த காருக்குள்ளார நாம் இந்த அல்ட்ரா வயலட் ரேஸும் இன்ஃப்ராரெட் ரேஸும் இருக்கக்கூடாது. சரி, அதெல்லாம் தடுக்கிறதுக்கு தான் இங்கே இருக்கக்கூடிய இந்த பாலிவினைல் ஷீட் இருக்குல்ல, இது வந்து ஆக்சுவலாக வந்து உதவி செய்யுது. எந்த அளவுக்குன்னா இவங்க 99.5% வந்து இந்த அல்ட்ரா வயலட் ரேஸ் எல்லாம் வந்து இது தடுத்துரும். அது மட்டும் கிடையாது, இன்ஃப்ராரெட் ரேஸ் இருக்குல்ல, அதை 84% அளவுக்கு இது கட் பண்ணிடும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு சூரியன், அதாவது சூரிய கதிர்கள் ஒரு நல்ல வெயிலை நிறுத்தினா கூட அதில் இருக்க ஹீட்டெல்லாம் உள்ளே இறங்காமல் தடுக்கிறதுக்கும் இது பெரும்பாலும் உதவி செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. ரூஃப் மட்டும் கிடையாது, ஒரு விண்ட்ஷீல்டாக இருந்தாலும் சரி, இல்லை விண்டோ கிளாஸாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆர்டினரி கிளாஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆக்சுவலாக டிப்பிக்கல் சைட் டோர் கிளாஸ். இது ஒரு மற்ற கார்கள்லாம் இருக்கக்கூடிய கிளாஸ் இது. இப்போது இந்த கிளாஸ் என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். இது ஆக்சுவலாக வந்து இது வந்து ஒரு மானிட்டர். இது இங்கே வச்சு பார்த்தோம்னு வச்சுங்களேன், இது வந்து அல்ட்ரா வயலட் ரேஸ் எல்லாம் இருக்குல்ல, ஒரு 38% வந்து இது வந்து ஆக்சுவலாக வந்து தடுக்குது. அதே மாதிரியே இன்ஃப்ராரெட் ரேஸ் இருக்கு இல்லையா, அதை 56% வந்து தடுத்துடுது. சரி, இதுவே இந்த BE6 இருக்கக்கூடிய இவங்க பயன்படுத்தியிருக்கக்கூடிய இந்த கிளாஸ் என்ன பண்ணுது அப்படின்னு நான் பார்த்தோம்னு வச்சுங்களேன், ஒரு 99.9, ஏறக்குறைய 100% சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து இது ஆக்சுவலாக வந்து இந்த அல்ட்ரா வயலட் ரேஸ்லாம் வந்து தடுத்துடுது. அதே போலவே ஒரு 75% அளவிற்கு ஒரு இன்ஃப்ராரெட் ரேஸ் இது தடுத்துக்கிறத நம்ம இங்கே பார்க்க முடியுது. கேபின் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு சைலண்ட்டாக ஒரு காமாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து பயணம் வந்து ரொம்ப இனிமையாக இருக்கும். ஸோ அதை தடுக்கிறதுக்கு ஆக்சுவலாக இந்த விண்டோ கிளாஸ் எல்லாம் இருக்குல்ல, இதுவும் வந்து ஒரு பெரிய உதவி செய்ய முடியும் என்பதை இங்கே சொல்லியிருக்காங்க. இதுதான் BE6 window class. இங்கே பார்க்கறதுக்கு ஒரே ஒரு யூனிட்டாக தெரியுது இல்லையா, இது ஆக்சுவலாக ஒரு யூனிட் இல்லை, இதில் மொத்தம் 3 யூனிட் இருக்குது மொத்தமே வந்து. இது அவுட்டர், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்னர். இது நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அக்கூஸ்டிக் பாலிவினைல் அப்படி ஒரு ஷீட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த பாலிவினைல் ஷீட் இருக்குல்ல, இதுதான் வந்து வெளியில் இருக்கக்கூடிய சத்தங்களை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கக்கூடிய ஒரு சமாச்சாரம். இதெல்லாம் வந்து வெளியிலேருந்து வரக்கூடிய ஹீட்டெல்லாம் வந்து ரொம்ப கட்டுப்படுத்தும் அப்படின்லாம் சொல்கிறீங்க, இது எப்படி நம்புறது அப்படின்னு நம்ம கேட்டோம்னு வச்சுங்களேன், இங்கே ஒரு டெமோவே கொடுக்குறாங்க. என்ன டெமோ அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு சாதாரணமான ஒரு கிளாஸ் இருக்குது. அதுவே வந்து இப்போ இந்த BE6 பயன்படுத்தக்கூடிய அந்த ஒரு விண்டோ கிளாஸும் இருக்குது. சரி, இங்கே இருக்கக்கூடியது சாதாரண ஒரு காரில் இருக்கக்கூடிய ஒரு கிளாஸ் இது. ஸோ ரெண்டுத்துலையுமே வந்து ஒரே அளவுக்கு வெளிச்சத்தையும் ஹீட்டையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பவர் சோர்ஸ் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம கை வச்சு பார்க்குறோம், இங்கேயும் நம்ம கை வச்சு பார்க்குறோம். இந்த இடத்துல ஆக்சுவலாக வந்து சூடு அதிகமாகவே இருக்குது, இந்த இடத்துல சூடு குறைச்சலாக இருக்குது. ஏன் இது சூடு குறைச்சலாக இருக்குன்னா, இது ஆக்சுவலாக இன்க்ளோ பிளாட்ஃபார்மில் BE6 பயன்படுத்தக்கூடிய அந்த விண்டோஸ் இருக்குல்ல, அந்த விண்டோஸுக்கு பயன்படுத்தக்கூடிய கிளாஸ் தான் இதோ இங்கே இருக்கிறது. இந்த கிளாஸ் வந்து ஹீட்டை வந்து பெரும்பாலும் வந்து தடுத்துறதுனால தான் இந்த இடத்துல ஹீட் அந்த அளவுக்கு தெரியல. இது தடுக்காதனால தான் இந்த இடத்துல ஹீட் நமக்கு தெரியுது. இது வந்து BE6 இருக்கக்கூடிய சீட்டெல்லாம் இப்படி தான் இருக்கும். இதை பற்றி பேசுறதுக்கு அந்த அளவுக்கு என்ன இருக்குது அப்படின்னு கேட்கலாம். It's ventilated seat. இது ரொம்ப நல்ல குஷன் இதில் இருக்கக்கூடிய சீட் இது.
அதே மாதிரி ஒரு ஏர்கிராஃப்ட் இருக்குல்ல, அந்த ஏர்கிராஃப்ட் டிசைனில் தான் ஆக்சுவலாக வந்து இந்த ஹெட்ரெஸ்டே கொடுத்துருக்காங்க. சரி, இதெல்லாம் இருக்கட்டும், இதனுடைய குறுக்கு வெட்டு தோற்றம் எப்படி இருக்கும், இதனால எப்படி வந்து என்னென்ன விஷயங்கள் நன்மைகள் நமக்கு தெரியுன்றதை இங்கே இந்த பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் வந்து இந்த BE.06 இருக்கக்கூடிய இந்த சீட்டில் இருக்கக்கூடிய குறுக்கு வெட்டு தோற்றம் இது. இந்த இடத்துல நம்ம வந்து ஆக்சுவலாக இந்த குஷன் ஃபேர்ம் நம்ம பார்க்குறோம். ஸோ எந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து இதமாகவும் பதமாகவும் சுகமாகவும் இந்த சீட்டு இருக்குன்றதுக்கு இங்கே நம்ம பார்க்க முடியும். இதில் இருக்கக்கூடிய சேலஞ்ச் என்னன்னு கேட்டால் இது வென்டிலேட்டட் சீட் இது. ஸோ இங்கெல்லாம் இருந்தால் கூட எப்படி வந்து இந்த இடத்துல வந்து ஆக்சுவலாக வந்து நமக்கு வந்து குளிர்ந்த காற்று வருகிறது என்பது வந்து ஒரு பெரிய சேலஞ்ச் இது. இங்கே இருக்கக்கூடிய மற்ற விஷயங்கள் நம்ம இங்கே பார்க்குறோம். இந்த இடத்துல ஒரு குஷன் ப்ளோயர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதே போலவே இந்த இடத்துல ஆக்சுவலாக நம்ம சார்ஜ் பண்ணுறதுக்கு, அதாவது பின் சீட்டில் இருக்கவங்க இந்த முன் சீட்லேயே சார்ஜ் பண்ணுறதுக்கான வசதி இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா, அதற்கான ப்ரொவிஷன் இங்கே கொடுத்துருக்கிறத பார்க்குறோம். அது மட்டும் கிடையாது, இந்த லம்பர் மெக்கானிசம்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம இங்கேருந்து ஈஸியாக நம்ம இந்த இடத்துல ஆக்சுவலாக அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம லம்பர் சப்போர்ட்லாம் நம்ம மாற்றிக்கிறோம்ல, மெக்கானிக்கலாக இது எப்படி இயங்குன்றதை எங்கள் குறுக்கு வெட்டு தோட்டத்தில் இங்கே நம்ம கொடுத்துருக்கிறதை நம்ம பார்க்க முடியும். இவருக்கு நேர் எதிராக நமக்கு ஆக்சுவலாக நம்ம கண்காணிக்கிறதுக்காக ஒரு ஏறக்குறைய ஒரு மூன்றாவது கண் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மூன்றாவது கண் தான் இந்த கண். இந்த டிரைவர் இருக்காரு, இந்த டிரைவர் வந்து ஆக்சுவலாக வந்து சாலையை பார்த்து ஓட்டாமல் இவர் ஆக்சுவலாக வந்து இப்படி திரும்புறாரு இல்லை இப்படி திரும்புறாரு அப்படின்னா இது ஆக்சுவலாக பார்த்துக்கிட்டே இருக்கும். வந்து காரில் உட்காந்துருக்கோம், ஸ்டேரிங் பிடிச்சிட்டு இருக்கோம். ஸோ நமக்கு எதிர்க்க வந்து ஆக்சுவலாக இந்த கேமரா இருக்குது. இப்போது நம்ம சாலையை இப்படி நேராக பார்க்கணும். இப்படி சாலையை நேராக பார்க்காம இப்போ நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய இந்த திரையை நான் பார்த்துட்டே ஓட்டுறேன்னு வச்சுங்களேன், அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நான் எந்த இடத்துல பார்க்குறேன்றதை. நான் சாலையை பார்க்கல, அதுக்கு பதிலாக என்னுடைய கண் வந்து எங்கே நோக்கி இருக்குன்றதை அந்த திரையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் என்ன மாதிரி எக்ஸ்பிரஷன் கொடுக்கணும் அதுக்கு தகுந்த மாதிரி ஹாப்பி, சர்ப்ரைஸ்ட் அதெல்லாம் கூட எனக்கு கவனிச்சிட்டே இருக்குது. சீட் பெல்ட் போட்டுக்கணும் போட்டலையான்னு கூட அது காட்டுது. அதே மாதிரி ஆக்குபென்ட், அதாவது ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய டிரைவர் மட்டும் கிடையாது, டிரைவர் பக்கத்தில் இருக்கிறவருடைய முக பாவனைகளும் எப்படி இருக்குன்னு அந்த ஆக்சுவலாக வந்து டிடெக்ட் பண்ணணும். ஸோ டிடெக்ட் பண்ணுறதுனா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நான் சாலையிலிருந்து என்னுடைய கவனம் தப்பும்போது நீ சாலையை பார்த்து வண்டி ஓட்ட மாட்டேன்ற, சாலையை பார்த்து கவனமாக வண்டி ஓட்டு அப்படின்னு எச்சரிக்கிறதுக்காக தான் இந்த கேமராவை கொடுத்துருக்காங்க. இந்த கேமரா மட்டும் கிடையாது, நம்ம இங்கே பார்க்கறது வந்து ஒரு சின்ன யூனிட்டாக இருக்கலாம். ஆனால் இந்த சின்ன யூனிட்ல என்னென்ன பகுதியில் இருக்குன்றதை இங்கே வந்து ஒரு குறுக்கு வெட்டு தோற்றம் மூலமாக இங்கே நம்ம காட்டியிருக்காங்க. இது எல்லாமே ஒரு அடாஸ் ஃபீச்சரோடைய ஒரு அங்கமாகவே இது இங்கே இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. மஹிந்திராவுடைய BE.06 இருந்தாலும் சரி, ஒரு XUV 9e இருந்தாலும் சரி, அதை வாங்கும்பொழுதே நம்ம ஆக்சுவலாக வந்து எக்ஸ்ட்ராவாக நமக்கு ஒரு வால் சார்ஜர் வேணும் வீட்டில் மாட்டுறதுக்கு அப்படின்னு கேட்டோம்னா அப்படி கொடுத்துருவாங்க. ஸோ இது ஆக்சுவலாக இதில் வச்சு சார்ஜ் பண்ணணும்னு வச்சுங்களேன், ஏறக்குறைய ஒரு 7 to 8 hours இருந்தால் போதும். நம்ம வந்து வீட்டில் இருந்தபடியே நம்ம ஒரு 79 கிலோவாட் பேட்டரியாக இருந்தாலும் கூட இதை நம்ம சார்ஜ் பண்ணிக்க முடியும். இதில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்னன்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், நம்ம ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம். இந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஏறக்குறைய ஒரு 10 பேர் கூட இருப்போம் சில சமயங்களில். இப்போது நான் மட்டுமே ஆக்சுவலாக வந்து இதில் வந்து 10 பேருக்குமே வந்து ஒரு வால் சார்ஜர் வந்து மவுண்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வசதி இருந்தால் ஓகே தான். இல்லைன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது இப்படி ஒரே ஒரு சார்ஜர் இருந்தால் போதும். ஈவன் நீங்கள் என்ன கார் வச்சிருந்தாலும் சரி, 10 பேர் வந்து ஆக்சுவலாக அதை நம்ம பயன்படுத்திக்க முடியும். சரி, நான் பயன்படுத்துகிறேன், என் ஃப்ரெண்டு பயன்படுத்துகிறார், இன்னொருத்தர் பயன்படுத்துகிறார். ஸோ ஒருத்தர் ஒருத்தரும் எப்படி வந்து இது ஆக்சுவலாக வந்து இந்த காஸ்ட் எப்படி வந்து டிவைட் பண்ணிக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இது எல்லாமே இந்த RFID identification இருக்குது, ரேடியோ ஃப்ரீக்வன்சி ஐடென்டிஃபிகேஷன் இருக்குல்ல, இதை ஒவ்வொரு தடவையும் இதுதான் இந்த ஆக்சுவலாக இப்படி காட்டிட்டு இதான் என்னுடைய கார், நீ சார்ஜ் பண்ணு அப்படின்ட்டு நாம இங்கே சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா என்னுடைய கார்ன்றதுனால இதுக்கு ஆக்சுவலாக ஒரு தடவை ரெஜிஸ்டர் பண்ணிட்டா போதும். இது ஆக்சுவலாக என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இது எந்த காரை ரெஜிஸ்டர் பண்ண போகிறேன், எந்த காரை நான் சார்ஜ் பண்ண போகிறேன்னு இது புரிஞ்சுக்கும், தெரிஞ்சுக்கும். அது மட்டும் கிடையாது, இன்னொரு விஷயமும் இருக்குது. ஆக்சுவலாக ஒரு ஆப் இருக்குது. இந்த ஆப் என் ஃபோனில் இருந்துருச்சுன்னு வச்சுங்க, நான் ஆக்சுவலாக அது பக்கத்தே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் ஆக்சுவலாக கராஜில் தான் இது வந்து சார்ஜ் ஆகிட்டு இருக்கும். நான் வந்து என் ரூமில் இருப்பேன். அப்போது நான் என் ஃபோன் எடுத்து பார்த்துக்க முடியும், இது எந்த அளவுக்கு சார்ஜ் ஆயிருக்கு, எத்தனை பர்சன்டேஜ் சார்ஜ் ஆயிருக்கு, இன்னும் எத்தனை மணி நேரம் சார்ஜ் ஆகும், இது எல்லா விவரங்களையும் என்னுடைய ஃபோன்லேருந்து அந்த ஆப்லேருந்தே நான் கண்காணித்துக் கொள்ள முடியும். எகெயின் கமிங் பேக், ஸோ எப்படி வந்து how I am going to share this charger with my neighbours அப்படின்னு நம்ம கேட்டோம்னு வச்சுங்களேன், அவங்க ஒரு இந்த RFID identification இல்லாமலேயே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு ஒரு ரிக்வஸ்ட் ரைஸ் பண்ணாங்கன்னா போதும், அவங்க டீட்டெயில்ஸை வந்து ஆக்சுவலாக ஃபீட் பண்ணி நான் உங்களுக்கு வந்து ஓகே அப்படின்னு நான் வந்து என் ஃபோன் மூலமாகவே அந்த ஆப் மூலமாக நான் கொடுத்துட்டேன்னா, இங்கே இருக்கக்கூடிய 5 கார்களோ 10 கார்களோ எத்தனை கார்களாக இருந்தாலும் அந்த கார்கள், இந்த அப்பார்ட்மெண்ட் இருக்க கார்கள் வந்து இங்கே சார்ஜ் பண்ணிக்க முடியும். இது ஆக்சுவலாக இது மாதிரி வால் சார்ஜர், வால் மவுண்டட் சார்ஜர்லேயே வந்து 2 விதமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. 7 கிலோவாட் சார்ஜர் இருக்குது, 11 கிலோவாட் சார்ஜர் இருக்குது. நம்ம என்ன வேணுமோ நமக்கு தகுந்த மாதிரி நம்ம இதை we can go for it. So ஏறக்குறைய வந்து இன்றைக்கி ஒரு ஆஃப் டே முழுக்க முழுக்க இந்த பூனேக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சக்கான், இங்கே இருக்கக்கூடிய இந்த மஹிந்திராவுடைய பிளான்ட் இருக்குல்ல, ஃபேக்ட்ரி, இங்கே தான் செயல்பட்டுது. இங்கே தான் நம்ம செலவழித்தோம். மஹிந்திராவுடைய BE.06 XUV 9e இது ரெண்டினுடைய குறுக்குவெட்டு தோற்றம், இது எப்படி செயல்படுது, இதில் இருக்கக்கூடிய பொறியியல் தத்துவம் என்ன, அதிசயம் என்ன, இதெல்லாம் தான் இப்போ நம்ம பார்த்தோம். ஸோ இது இதோட முடியல. நாளைக்கு ஆக்சுவலாக இது எப்படி உருவாக்குறாங்கன்றதையும் நாம் பார்க்க போகிறோம். இன்னைக்கு அந்த உருவாக்கத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய தத்துவங்களை பார்த்தோம். நாளைக்கு அது எப்படி வந்து உருபெறுதுன்றதை பார்க்க போகிறோம்.
பண்டிகை என்றாலே ராம்ராஜ் நிரந்தரம். Ramraj dhoti shirts kurta festival celebration wear.